அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்திற்குண்டான விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் விளங்குகிறது. பல்வேறு திருத்தலங்களில் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா விமர்சையாக ஆடம்பரமாக திருவிழாக்கள் கும்பாபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கமாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரத வழிபாட்டிற்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த காலமாக மாதமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பல்வேறு மகிமைகளையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றம் இவற்றின் அடிப்படையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் உண்டாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேதனையையும் சாதனையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக துன்பத்தையும் இன்பமாக மாற்றும் வல்லமை பெற்ற உங்களுக்கு இந்த காலம் அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மதிப்பு கிடைக்க பெறுவீங்க. உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாக பெறலாம். விழிப்புடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுப செலவுகள் உண்டாகும். அதே மாதிரி கையிருப்பு கரையவும் ஆரம்பிக்கும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க போட்டிகளை சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. பார்ட்னர்களுடன் சுமூகமாக செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் ஏற்படதா செய்யும். வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலை அப்படின்னாலும் கூட லாபம் குறையாமல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டியும் இருக்கலாம். வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு கூட சிலருக்கு தோன்ற செய்யும். மனம் தளராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படுங்க. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் கல்விக்கான செலவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையானவற்றையும் வாங்கி தருவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையும் வெளிக்காட்டாம உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறையும் காட்டுவீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணம் செல்வதில் உங்களுக்கு விருப்பங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியும் வரலாம். உடன் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை அடைவீங்க. மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கிறது அவசியம். வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாகவே இருக்கும். எதுலேயுமே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து தாமதப்படதான் செய்யும். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாக பெறலாம். நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. புதிய நட்புகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்கொள்ள இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவும் உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. எச்சரிக்கையாக செயல்படுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது சற்று கவனமாக இருங்க.
மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படதான் செய்யும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்குங்க. வீண் வழக்கு விவகாரங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையுங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. பணவரத்து சில நேரங்களில் தாமதப்படலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் உண்டாகுங்க. காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை, வீண் பயம் ஒரு சிலருக்கு இருக்கத்தான் செய்யும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பாக நன்றாக ஆலோசனை நடத்தி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படுங்க. அடுத்தவர்கள் கடமைக்கு பொறுப்பேற்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படாம பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகள் அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றம் உண்டாகதான் செய்யும். லாபம் குறையக்கூடும். பயணங்கள் மூலமாக சாதகம் உருவாகலாம். கடித போக்குவரத்து நன்மையை தருங்க. வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியும் வரலாம். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். பொறுப்புடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய பொறுப்புகள் சுமையாகவே வரும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலத்தினுடைய பகுதியில் குடும்ப நிம்மதி சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலையும் உருவாகலாம். வீடு வாகனங்களுக்கான செலவினங்கள் கூடும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நீதிக்கு முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றவாறு ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனதில் உறுதி பிறக்குங்க.
எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கிற வரைக்கும் போராடி ஜெயித்து காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாலினத்தாரால நன்மைகள் உண்டாக பெறும். வீண் செலவு உண்டாகலாம். வீட்டை விட்டு வெளியில ஒரு சிலர் தங்கவும் நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செயலாற்றினீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்களை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. ஆடம்பரமான செலவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மன் அல்லது துர்க்கை அம்மனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். குடும்ப ஒற்றுமை உண்டாக பெறும்.